இன்றைக்கி வீட்டிலேயே பொரியை வச்சு எப்படி ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்லான்னு பார்க்கலாம். டீக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். மல்லித்தழை பொடியாக கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். தக்காளி ஒரு தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். விதையெல்லாம் எடுத்தாச்சு. வெறும் தக்காளி மட்டும்தான், மேல் தோலை மட்டும்தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். லெமன் புழிஞ்சிக்கிறேன், ஒரு ஸ்பூன் லெமன் புழிஞ்சு விட்டுக்கிறேன். அடுத்து உப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கிறேன். வாசம் இல்லாத எண்ணெயை ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். அடுத்து பொரி ஒரு ரெண்டு கப்பு பொரி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பொரி தேவையோ அந்த அளவுக்கு போட்டு கலந்து விட்டுக்கலாம். நான் ரெண்டு கப்பு பொரி சேர்த்திருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி, எல்லாம் ஒன்றா கலந்து வர மாதிரி, தக்காளி வெங்காயம்லாம் ஒன்றா கலந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். பாருங்கள், நம்மளுக்கு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குது.